வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். விக்ரம் கேண்டீனுக்கு சென்று மதுவிக்கும் அவனுக்கும் இட்லி வாங்கி வந்தான். மாமா நீங்க சாப்பிடுங்க, எனக்கு பசி இல்லை, வேண்டாம் என்று சொன்னவளை வலுக்கட்டாயமாக உட்கார வைத்து, மது, யஷை விட நீ தான் பேஷண்ட் மாதிரி ஆயிட்ட, மதியமும் சரியா சாப்பிட்ருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், ஒழுங்கு மரியாதையா சாப்பிடு, எனக்கும் பசிக்குது, நீ சாப்பிடலனா நானும் சாப்பிட மாட்டேன் என்று சொன்னவன், நானே ஊட்டி விடுறேன் என்று அவளை பக்கத்தில் உட்கார வைத்து அவனும் சாப்பிட்டு கொண்டே அவளுக்கும் ஊட்டிவிட்டான். அவர்கள் இருவரும் சாப்பிட்டு முடித்து விக்ரம் கையை கழுவி வரவும் சுஜி அந்த அறைக்குள் நுழையவும் சரியாக இருந்தது. முகத்தை சோகமாக வைத்து கொண்டவள், விக்ரம், குழந்தைக்கு என்ன ஆச்சு? பாட்டி இப்பதான் என்கிட்ட சொன்னாங்க, உடனே அவனை பார்க்க ஓடி வந்தேன் என்று கூறிக்கொண்டே குழந்தையின் அருகில் சென்றவளை தடுத்து நிறுத்தினான் விக்ரம். சுஜிதா, என் குழந்தை பக்கத்துல போகாத என்றான் கோபமாக. ஏன் விக்ரம், ஏன் குழந்தைய பார்க்க கூடாதா? அவன் ஏன் குழந்தை என்று அவள் சொல்லி வாய் மூடுவதற்குள் அவனுள் சேர்த்து வைத்திருந்த கோபம் தீ பிளம்பாய் கொழுந்து விட்டு எரிய பலார் என்று அவள் கன்னத்தில் அவன் அறைந்ததில் அவன் விரல்கள் அவள் கன்னத்தில் பதிந்துவிட அதிர்ந்து போனாள் சுஜி. அவள் இதற்கு முன் சென்னையில் இருக்கும்போது எத்தனையோ முறை வேண்டுமென்றே அவன் எரிச்சல் படும்படி நடந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவன் எப்போதும் இப்படி கை நீட்டியதில்லை. இப்போது அவன் அடித்த அடியில் அவள் தலையே சுற்றியது. சுஜியின் முடியை கொத்தாக பிடித்தவன் அவளை மீண்டும் அடிக்கப் போக ஓடி வந்து மது அவன் கையை பிடித்து கொண்டாள். மாமா வேண்டாம், இது ஹாஸ்பிட்டல், வெளியே சிஸ்டர் இருக்காங்க என்று அவள் அவனை பின்னால் இழுத்துச் செல்ல, மது என்னை விடு, எவ்வளவு பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்படி நடிக்கிறான்னு பாரு என்று விக்ரம் மதுவின் பிடியில் இருந்து திமிர பயந்து போய் சுவர் ஓரத்தில் பள்ளி போல் ஓட்டி கொண்டாள் சுஜி. மது இல்லாத நேரத்துல குழந்தைக்கு பாட்டில் பால் கொடுத்தியா? விக்ரம் கோபமாக கேட்க அமைதியாக நின்றாள் சுஜி. ஏய், வாயை திறந்து பேசுடி, விக்ரம் மீண்டும் கோபமாக கேட்க, ஆமா விக்ரம், நேத்து என்னாச்சு தெரியுமா? நீங்க ஆபீஸ் போனதும் இந்த மது கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம குழந்தைய விட்டுட்டு எங்கேயோ போயிட்டா. தூங்கிட்டு இருந்த குழந்தை திடீர்னு எழுந்திருச்சு பசியில அழுதுச்சு. பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு. என்னால குழந்தை அலறத பார்க்க முடியல. அதனாலதான் கிச்சனுக்கு போய் பாலை காய்ச்சி பாட்டில்ல ஊத்தி குழந்தைக்கு கொடுத்தேன் என்று மிகவும் புத்திசாலித்தனமாக பேசுவதாக நினைத்து கொண்டு பேசினாள் சுஜி.
அப்படியே அரைஞ்சென்ன பாரு என்று விக்ரம் மீண்டும் சுஜியை அடிக்க போக மது அவனை இறுக பிடித்து கொண்டாள். மது குழந்தைய விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாளா? குழந்தைய விட்டுட்டு யார் எங்க போனதுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? வந்துட்டா குழந்தை மேல புதுசா அக்கறை காட்ட. நீ செஞ்ச வேலையால தான் குழந்தையோட உயிருக்கே ஆபத்தா போயிடுச்சு. உன்னை யாரு இதெல்லாம் செய்ய சொன்னா? வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு குழந்தைய பார்த்துட்டு போயிடுறேன்னு தானே சொன்னேன். ரெண்டு நாள் முடிஞ்சிடுச்சு. இப்பவே இந்த செகண்டே வீட்டை விட்டு கிளம்பு என்று விக்ரம் சொல்ல, இன்னும் அவள் வந்த காரியத்திற்கான முயற்சிகளை அவள் ஆரம்பிக்கவே இல்லையே, அதற்கு முன்பே வீட்டை விட்டு போகச் சொல்கிறானே என்று அதிர்ந்து போனாள் சுஜி. விக்ரம், அது வந்து என்னோட ஸ்கின் ட்ரீட்மெண்ட்டுக்கு என்று வாய் வரை வந்த வார்த்தைகளை நிறுத்தி கொண்டாள் சுஜி. வேண்டாம், இந்த நேரத்துல, அதுவும் விக்ரம் வேற பயங்கர கோபத்துல இருக்கான். இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வேணும்னு சொன்னா தர முடியாதுன்னு சொல்லிடுவான். விக்ரம் கிட்ட நல்ல பேரு வாங்க செஞ்ச எல்லா முயற்சியும் சொதப்பிடுச்சே என்று யோசித்த சுஜி வேறு வழி இல்லாமல் கண்ணீர் விட்டாள். ப்ளீஸ் விக்ரம், இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடுறேன். நான் வேற இடத்துல தங்குறதுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் எதுவும் செய்யல. அதுவும் இப்போ ராத்திரி நேரம், நான் திடீர்னு எங்க போக முடியும், நீங்களே சொல்லுங்க என்று கெஞ்ச தன் பற்களை கொறித்து முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான் விக்ரம். கண்களை இறுக மூடி தன் கோபத்தை அடக்கியவன், சரி, நீ இப்போ வீட்டுக்கு போய் உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிட்டு நாளைக்கு காலையில விடிஞ்ச உடனே கிளம்பி இருக்கணும். நாங்க குழந்தைய டிஸ்சார்ஜ் பண்ணி நாளைக்கு காலையில வீட்டுக்கு வரும்போது நீ அங்க இருக்கக்கூடாது என்றான் விக்ரம். அவ்வளவுதான், இதற்கு மேல் என்ன கெஞ்சினாலும் அவன் மனம் மாற மாட்டான் என்பது சுஜிதாவிற்கு தெரிந்துவிட்டது. எதுவும் பேசாமல் மதுவை பார்த்து முறைத்து கொண்டே அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். மாமா, டென்ஷன் ஆகாதீங்க என்று மது தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுக்க மடமடவென்று பாட்டிலில் இருந்த தண்ணீர் மொத்தத்தையும் குடித்து தன் கோபத்தை தணித்து கொண்டான் விக்ரம். சுஜிதா சென்றவுடன் நிம்மதி பெருமூச்சு விட்ட விக்ரம் ஊரிலிருந்து கல்யாணியும் ராகவேந்தரும் குழந்தையின் உடல்நிலை பற்றி விசாரிப்பதற்காக போன் செய்திருந்தார்கள். அவர்களிடம் பேசிவிட்டு பாட்டிக்கும் போன் செய்து குழந்தை நலமாக இருக்கிறான் என்பதை தெரிவித்தான். அதற்குள் குழந்தை கண் விழித்து பசிக்காக அழ குழந்தைக்கு பால் புகட்டினாள் மது. குழந்தை எப்போதும் போல மதுவை பார்த்து மழலை பாஷையில் ஏதோ பேசி சிரித்தபடியே பால் குடிக்க அப்போதுதான் வாடி இருந்த மதுவின் முகத்தில் கொஞ்சம் சிரிப்பு எட்டி பார்த்தது. செல்லக்குட்டி, ஒன்னும் இல்ல, நாளைக்கு காலையில நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சரியா என்று குழந்தையை கொஞ்சி பேசிக் கொண்டிருந்த மதுவை புன்னகையுடன் பார்த்தான் விக்ரம். அவள் குழந்தையின் கன்னத்தில் ஆசையாய் முத்தமிட, எனக்கும் என்று கேட்டவனை, மாமா இது ஹாஸ்பிட்டல், நர்ஸு வார்டு பாய் ஆயான திடீர்னு யாராவது வருவாங்க என்று அவள் சொல்ல, நீ கொடுக்கலனா நானே கொடுப்பேன். இல்லையஷ், அப்பா சொன்னது சரிதானே என்று அவன் குழந்தையிடமே கேட்க, குழந்தையும் ஆமாம் என்பது போல் தன் கைகால்களை உதைத்து தலையை ஆட்ட, யஷே ஓகே சொல்லிட்டான் என்று அவள் அருகில் வந்தவனின் நெஞ்சில் கை வைத்து தடுத்து அறை வாசல் பக்கம் போய் எட்டி பார்த்துவிட்டு வந்து அவன் இரு கன்னத்திலும் அன்பாய் முத்தம் பதித்தாள் மது. ம், இப்பதான் எனர்ஜியே வருது என்று அவனும் தன் கண்களை மூடி அவளிடமிருந்து முத்தத்தை வாங்கி கொண்டான். மது, நீ குழந்தையோடவே இங்க பெட்லயே படுத்துக்கோ, நான் இங்க படுத்துக்கிறேன் என்று பக்கத்தில் இருந்த சிறிய சோஃபாவை காட்டினான் விக்ரம். மாமா, இதுல எப்படி நீங்க படுக்க முடியும்? திரும்பி படுக்க முடியாது, சின்னதா இருக்கு, நான் அங்க படுத்துக்கிறேன், நீங்க இங்க பெட்ல படுத்துக்கோங்க என்று மது சொல்ல, இல்ல மது, நீ அவன் பக்கத்துல இருந்தாதான் சரியா வரும், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் என்று அந்த சிறிய சோபாவில் விக்ரம் கால்களை சுருட்டி படுத்துக்கொள்ள மது குழந்தையின் அருகில் படுத்துக்கொண்டாள். ராத்திரி நேரத்தில் குழந்தை பசிக்காக மீண்டும் அழ குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக எழுந்தாள் மது. அப்போதுதான் கவனித்தாள், விக்ரம் சேரை கட்டிலுக்கு பக்கத்தில் இழுத்து போட்டு கட்டிலில் மதுவிக்கு பக்கத்தில் தலையை வைத்து கையை அவள் மேல் போட்டுக்கொண்டு சேரில் உட்கார்ந்தபடியே தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை பார்த்து புன்னகைத்தவள் எழுந்து உட்கார்ந்து மாமா என்று அவன் தோள்களை தட்டி மெதுவாக எழுப்பினாள். இப்படி தூங்குனீங்கன்னா கழுத்து பிடிச்சுக்கும் என்று அவள் கூறியதை பொருட்படுத்தாமல் இல்லை என்று தலையை மட்டும் ஆட்டிவிட்டு மீண்டும் அவள் கால்களின் மேல் தலை வைத்து தூங்கியவனை எழுப்பி, மாமா கட்டில அந்த பக்கம் இடம் இருக்கு, எழுந்து வந்து யஷ்குட்டி பக்கத்துல படுங்க என்று அவள் மீண்டும் எழுப்ப தூக்க கலக்கத்தில் எழுந்து வந்து குழந்தையின் மறுபக்கம் படுத்து கொண்டவனுக்கு போர்வையை எடுத்து வந்து போர்த்து விட்டாள் மது. பிறகு நிம்மதியாக தூங்கியவள் அதிகாலை ஐந்து மணிக்கு ரொட்டீன் செக்கப் என்று நர்ஸ் வரும்போது கண் விழித்தாள். விக்ரம் நன்றாக அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். முந்தைய நாள் முழுவதும் ஓய்வே இல்லை அவனுக்கு. ஃபேக்டரிக்கு சென்று வந்தவுடன் மதுவுடன் ஆஸ்பத்திரிக்கு வந்துவிட்டான். பாதி இரவுக்கு பின்தான் தூங்கவே ஆரம்பித்தான். குழந்தையும் அப்பா இருக்கும் தைரியமோ என்னவோ அவனும் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். என்னம்மா குழந்தை நைட் பால் குடிச்சானா என்று கேட்டுவிட்டு குழந்தையை ரொட்டீன் செக்கப் செய்துவிட்டு நர்ஸ் சென்றுவிட இரவு குழந்தைக்கு பால் கொடுத்ததில் அந்த அதிகாலையிலேயே மதுவிற்கு பசி வயிற்றை கிள்ள பாட்டிலில் இருந்த தண்ணீரை எடுத்து குடித்தாள்.
எழுந்து அறையில் அங்கும் இங்கும் நடந்தவள் பசி அதிகமாகவே மீண்டும் வந்து கட்டிலில் அமர்ந்தாள். திரும்பி படுக்கும்போது மது தூங்காமல் உட்கார்ந்திருப்பதை பார்த்த விக்ரம் தன் கண்களை தேய்த்தபடியே மொபைலை எடுத்து நேரத்தை பார்த்தான். மணி அதிகாலை ஐந்து முப்பது. ஏன் மது, யஷ் இன்னும் தூங்கிட்டு தானே இருக்கான், நீயும் படுத்து தூங்கு என்றான். தூக்கம் வரல மாமா என்று அவள் பசியில் வயிற்றை பிடித்து கொள்ள ஒரு கணம் அவளை கூர்ந்து பார்த்தவன், என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என கேட்டான். பசிக்குது மாமா என்று குழந்தையைப் போல் சொன்னவளை யோசனையோடு பார்த்தவன், சரி இரு, கேன்டீன்ல காஃபி இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் என்றான். வேண்டாம் மாமா, இன்னும் கொஞ்ச நேரம் போகட்டும், நீங்களும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குங்க என்றாள். மது, நீ என்ன பேசுற? என் பொண்டாட்டிக்கு பசிக்குதுன்னு சொன்னதுக்கு பிறகு எனக்கு தூக்கம் எப்படி வரும் என்று எழுந்து சென்றவன் பேஸ்ட், பிரஷ், காஃபி, பிஸ்கட் என்று எல்லாமும் வாங்கி வந்தான். இந்தா சாப்பிடு என்று காஃபி பிஸ்கட்டை அவளிடம் கொடுத்தான். பசியில் இருந்தவளுக்கு அதை சாப்பிட்ட பிறகுதான் உயிரே வந்தது. ஏழு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடும், அது வரைக்கும் இது தாங்கும் தானே என்று கேட்டவனை பார்த்து, வயிறு ஃபுல்லாயிடுச்சு மாமா என்றாள். இப்போ யஷ் எழுந்து பால் குடிச்சானா உனக்கு திரும்பவும் பசிக்க ஆரம்பிச்சிடும். நான் ஏழு மணிக்கு போய் டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ பசிக்கும்போது சாப்பிட்டுக்கோ. இன்னைக்கு பத்து மணிக்கு டாக்டர் வந்து பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்றான். சரி மாமா என்று தூங்கும் குழந்தையை ஏக்கமாக பார்த்தாள் மது. வீட்டிற்கு சென்ற சுஜியால் விக்ரம் மதுவின் முன்னால் அவளை அடித்ததையும் அவமானப்படுத்தியதையும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்போது அவளின் ஒட்டுமொத்த கோபமும் மதுவின் மீதுதான் இருந்தது. இவ மட்டும் இல்லாம இருந்திருந்தா விக்ரம் திரும்பவும் என்கிட்ட வந்து சேர்ந்திருப்பான். யார் இவ, எங்கிருந்து வந்தா, இப்படி விக்ரம் கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கா? வீட்ல எல்லாரும் சொல்றத பார்த்தா விக்ரம் இவளை சென்னையில இருந்து தான் கூட்டிட்டு வந்திருக்காரு என்று யோசித்தவள் விக்ரமின் அறைக்கு சென்று அங்கு மதுவை பற்றி ஏதாவது தகவல் கிடைக்கிறதா என்று தேடி பார்த்தாள். மதுவின் அலமாரியில் தேடினாள். பிறகு டிராயர்கள் என்று எல்லா இடமும் தேடி பார்த்தாள். எதுவுமே கிடைக்கவில்லை. கபோர்டில் இருந்த மதுவின் சேலைகளை களைத்து பார்த்து தேடினாள். அப்போது சேலைகளுக்கு நடுவில் வி எஸ் என்ற இனிஷியல் போட்ட விக்ரமின் தங்கச் சங்கிலி அவள் கண்ணில் படவே அதை எடுத்தவள், இது விக்ரமுடைய செயினாச்சே, இதை ஏன் இவ எடுத்து வச்சிருக்கா? தங்க செயின்னு தெரிஞ்சு விக்ரம் அசந்த நேரம் பார்த்து திருடி வச்சிருக்கா. இன்னைக்கு அவளை விக்ரம் கிட்ட மாட்டிவிட இது ஒண்ணு போதும் என்று அந்த செயினை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு அறையில் அவள் களைத்து போட்ட பொருட்களையும் சரியாக எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு வந்த சுவடே தெரியாமல் அறையை விட்டு வெளியே சென்று விட்டாள் சுஜிதா.
விக்ரமும் மதுவும் மருத்துவமனையில் இருந்து குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்து வீடு வந்தார்கள். பாட்டி மங்கவிடம் சொல்லி ஏற்கனவே ஆரத்தி கரைத்து வைத்திருந்தார். கார் சத்தம் கேட்டதும், மங்கா சீக்கிரமா, அவங்க வந்துட்டாங்க, குழந்தைக்கு திருஷ்டி எடுக்கணும் என்று பாட்டி மங்காவை அழைத்து ஆரத்தி எடுக்கச் செய்தார். விக்ரமின் கூரிய விழிகளோ மங்காவை துளைத்தெடுக்க பயத்தில் அவள் கைகள் நடுங்கியது. வீட்டிற்குள் நுழைந்த விக்ரம் சுஜி கிளம்பி விட்டாளா என்ற யோசனையுடனேயே மேலே அறைக்கு சென்றான். மது குழந்தையை தொட்டிலில் போட்டு தூங்க வைத்துக் கொண்டிருந்தாள். விக்ரம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்று உள்ளே நுழைந்த சுஜியை எரித்து விடுவதைப் போல பார்த்தான் விக்ரம். நீ இன்னும் இங்கதான் இருக்கியா? நான் தான் உன்னை ஏர்லி மார்னிங்கை கிளம்பி இருக்கணும்னு சொல்லியிருந்தேனே என்று விக்ரம் கேட்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, கோபப்படாதீங்க விக்ரம், நான் இன்னைக்கு கண்டிப்பா போயிடுவேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க விஎஸ் இனிஷியல் போட்டு ஒரு செயின் வச்சிருந்தீங்களே, அது இப்போ எங்க இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என விக்ரமை பார்த்து கேட்டுவிட்டு பிறகு திரும்பி மதுவை அனல் கக்கும் பார்வை பார்த்து கொண்டே நின்றாள் சுஜி. என்னோட செயின் எங்க இருந்தா உனக்கு என்ன, நீ ஏன் அதை பத்தியெல்லாம் கேட்கிற என்று மீண்டும் அவளை கடிந்து கொண்டான் விக்ரம். விக்ரம், அதை நான் சொல்றேன், உங்க செயின் தொலைஞ்சு போச்சு அப்படித்தானே என்றாள் சுஜி. ஆமா தொலைஞ்சு போச்சு, அதுக்கு என்ன இப்போ, நீ முதல்ல வீட்டை விட்டு கிளம்புற வழிய பாரு என்றான் விக்ரம். அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் என்று ஓடிச் சென்று மதுவின் கபோர்டை திறந்து அதற்குள் இருந்த விக்ரமின் செயினை எடுத்து வந்து விக்ரமின் முகத்திற்கு முன் ஆட்டிக்கொண்டே, விக்ரம், இதுதானே உங்களோட செயின் என்று கேட்டாள் சுஜி. அவள் கையில் இருந்த அந்த செயினை ஆச்சரியமாக பார்த்த விக்ரம், எங்க கொடு என்று வாங்கி பார்த்தான். ஆமா என்னோட செயின் தான் என்று அவன் நெற்றியை சுருக்க அதற்குள் குழந்தையும் தூங்கிவிட விக்ரமின் பக்கத்தில் வந்து நின்றாள் மது. இதோ ஒன்னும் தெரியாத அப்பாவி மாதிரி முகத்தை வச்சிட்டு இருக்காளே, இவ தான் உங்களோட செயினை எடுத்து வச்சிருக்கா. அவளோட கபோர்ட்ல இருந்து தான் நான் இப்ப எடுத்துட்டு வந்தேன், நீங்களே பாத்தீங்கல்ல என்று சுஜி சொல்ல விக்ரம் மதுவை பார்த்தான். மது, இந்த செயின் உன்கிட்டயா இருந்துச்சு என அவன் ஆச்சரியமாக கேட்க மதுவின் கண்களோ கலங்கி விட்டது. ஆமா மாமா, இந்த செயின் நீங்க என்னை முதன் முதலா பார்த்தப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணீங்களே, அப்போ இது என்னோட முடியில மாட்டிக்கிச்சு. நான் அதை எடுத்து சங்கரி அக்கா கிட்ட கொடுத்திருந்தேன். நான் உங்க கூட சென்னையில இருந்தப்போ சங்கரி அக்கா அதை திரும்பவும் என்கிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. ஆனா அதை நான் என்னோட பேக்ல எங்க வச்சேன்னு தெரியல, துணிக்குள்ள எங்கேயோ போய் மாட்டிக்கிச்சு. இத்தனை நாளா தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. ஆனா இது இப்போ எப்படி இவங்க கையில கிடைச்சதுன்னு தான் எனக்கு தெரியல என்று மது ஆதங்கத்துடன் கூற, பாத்தீங்களா விக்ரம், செயினை திருடி வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்கிறான்னு என்று சுஜி கூற, ஏய்ச்சி, முதல்ல வாய மூடு, யாரை பார்த்து என்ன பேசிட்டு இருக்க என்று அனல் தெறிக்கும் வார்த்தைகளுடன் அவளை அதற்கு மேல் பேச விடாமல் தடுத்து நிறுத்தினான் விக்ரம். அவ உங்க செயினை திருடி வச்சிருக்கா, அவளை கேள்வி கேட்காம ஏன் விக்ரம் ஏன் மேல கோபத்தை காட்டுறீங்க என்று சுஜிதா பேசியது மேலும் விக்ரமிற்கு கோபத்தை தூண்ட, யாரை பார்த்து திருடின்னு சொன்ன, அவளை யாருன்னு நினைச்ச, அவ என் பொண்டாட்டி என்று அவன் ஐந்து விரல்கள் அடுத்த நொடியே சுஜியின் கன்னத்தில் பதிர்ந்திருந்தது. அவன் அடித்த கன்னம் பழுத்து போய் இருக்க கன்னத்தை தேய்த்து விட்டு கொண்டு விக்ரம் என்று முணங்கியபடியே அதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றிருந்தாள் சுஜிதா. எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் பொண்டாட்டிய ஏன் முன்னாடியே அசிங்கப்படுத்துவ? நீங்க வந்ததுல இருந்து எப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சியா? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நடக்கிறதே வேற என்று அவன் விரல் நீட்டி எச்சரிக்க, கண்களில் கண்ணீரோடு காதலும் கலந்து விக்ரமையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் மது. ஆனா என் குழந்தை என்று சுஜி பயத்தில் வார்த்தைகளை மென்று விழுங்க, சுஜி இதுக்கு மேலேயும் இங்க நின்னு பேசிட்டு இருந்தனா என்று விக்ரம் அவள் கழுத்தை பிடிக்க, மாமா வேண்டாம் என்று மது அவன் கையை பிடிக்க வர அவன் பார்த்த அனல் பார்வையில் மிரண்டு போய் அங்கேயே நின்றாள் மது. ஓகே விக்ரம், நான் போயிடுறேன், என்னை விட்டுடுங்க. உயிர் பயம் சுஜியின் முகத்தில் தெரிந்தது. ஓடு இங்கிருந்து, இனி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது என்று அவன் அவள் கழுத்தில் இருந்த விரல்களை தளர்த்தியதும் சிறிய இருமலோடு தன் கழுத்தை தேய்த்து கொண்ட சுஜி பெட்டி படுக்கையை எடுத்துக்கொண்டு ஓடியே விட்டாள். விக்ரம் மதுவை பார்க்க அவளோ சுஜி கூறிய திருடி என்ற வார்த்தையில் மனம் கலங்கி போய் அப்படியே நின்றிருந்தாள். மது, என்ன ஆச்சு என்று அவள் தாடையை பிடித்து முகத்தை நிமிர்த்தினான் விக்ரம். கண்களில் கண்ணீரோடு, மாமா நான் உங்க செயினை திருடல, அது என்னோட முடியில தான் மாட்டிக்கிச்சு, நீங்க ஃபோன் பண்ணி சங்கரி அக்கா கிட்ட கேட்டு பாருங்க என்று அவள் முடிக்கும் முன் தன் விரல்களை அவள் வாயில் வைத்து அவள் பேச்சை நிறுத்தியிருந்தான் விக்ரம். ஏய் லூசு, எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? நான் ஏன் என் பொண்டாட்டிய பத்தி இன்னொருத்தங்க கிட்ட கேட்கணும் என்று அவள் கண்களை துடைத்து நெற்றியில் முத்தமிட்டவன் நெற்றியில் முத்தமிட்டவன் மது, ஆக்சுவலா அவ குழந்தைய பார்த்துட்டு போயிடுவேன்னு சொன்னான், அதனால தான் இங்க தங்க அனுமதிச்சேன். அவ எல்லாம் எத்தனை ஜென்மம் ஆனாலும் திருந்த மாட்டா, தப்பு என் மேலதான், என்னையே உனக்கு கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் இந்த செயின் எனக்கு பெருசா என்றவன் அந்த செயினை மதுவின் கழுத்தில் போட வர, மாமா வேண்டாம் என்று நகர்ந்து கொண்டாள் மது. ஏன் மது, இது என்னோட செயின், அதுவா உன்னை தேடி வந்திருக்கு, அப்போ அது உனக்கு தான் சொந்தம் என்று விக்ரம் சொல்ல, இல்லை மாமா, அந்த செயினில் வீணு இனிஷியல் போட்டிருக்கு, வீங்கிறது விக்ரம்னு உங்கள் பேரு தானே, அது பக்கத்தில் எஸ்ன்னு இருக்கு, அது சுஜிதா பேரு தானே மாமா என்று அவள் அப்பாவியாக கேட்க சத்தமாக சிரித்தான் விக்ரம். ஓ, இந்த செயினை என்கிட்ட இருந்து நீ வாங்கிக்கிறதுக்கு இந்த எஸ்ங்கிற இனிஷியல் தான் உனக்கு பிரச்சனையா என்று அவன் கேட்க ஆமாம் என்று மெதுவாக தலையாட்டினாள் மது. நீ சொன்னது கரெக்ட் தான், வீணா விக்ரம், எஸ்னா சுஜிதான்னு உனக்கு யாரு சொன்னா என்று விக்ரம் மதுவை பார்த்து கேட்க, நானே நினச்சிக்கிட்டேன் என்றாள் மது. சுஜிதா பேரை என் நெஞ்சில சுமக்கிற அளவுக்கு அவ எனக்கு என்ன பண்ணிட்டா அப்படி? இந்த எஸ்ங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒருத்தங்களோட இனிஷியல் என்று விக்ரம் சொல்ல, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களா, யாரு மாமா அது என்று அதை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் மது கேட்க, இந்த செயின் எனக்கு பாட்டி செஞ்சு கொடுத்த செயின், அதில் இருக்கிற எஸ்ங்கிற இனிஷியல் எங்கள் பாட்டி, அதாவது அம்மாவோட அம்மா. அவங்க நாலு வருஷம் முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்க பேர் சிவகாமி. அவங்க தான் எனக்கு என்னோட பேரையும் அவங்க பேரையும் சேர்த்து போட்டு ஏன் ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு இந்த செயினை செஞ்சு கொடுத்தாங்க. இனிமே அந்த செயினை நீயே போட்டுக்கோ, பாட்டி கடவுளா உன் கூடவே இருப்பாங்க என்று அவன் கூறியதும், மாமா அவங்க உங்களுக்காக கொடுத்தது என்று மது யோசிக்க, எனக்கு முன்னாடி இந்த செயின் தானே உன் கூடவே இருந்திருக்கு, ஸோ இனிமே இது உன்கிட்ட தான் இருக்கணும் என்று அவனே அவளுக்கு அதை அணிவித்தும் விட்டான். ரம்யா பரணியின் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தாள். வீட்டின் வெளியில் வீட்டிற்குள் பெருக்கி முடித்து, வீடு துடைக்க மாப் வேணும் என்றாள். அதெல்லாம் கிடையாது, இந்தா இதுல சுத்தம் பண்ணு என்று ஒரு வாளியில் தண்ணீரும் துணியும் எடுத்து கொடுத்தான் பரணி. முறைத்து கொண்டே அதை வாங்கி வீட்டை துடைப்பதற்குள் அம்மா என்று இடுப்பை பிடித்து கொண்டாள். சமையல் அறையில் கழுவ வேண்டிய பாத்திரங்கள் குவிந்து கிடந்தது. துப்பட்டாவை இடுப்பில் கட்டிக்கொண்டு வேர்க்க விறுவிறுக்க பாத்திரங்களை கழுவி கொண்டிருக்க அவள் முகமெங்கும் பாத்திரம் கழுவும் சோப்பு ஒட்டியிருந்தது. சரியாவே சுத்தம் செய்யல என்று மீண்டும் மீண்டும் கழுவிய பாத்திரங்களை எடுத்து சிங்கில் போட்டு கொண்டிருந்தான் பரணி. அதெல்லாம் முடிந்த பிறகு ஒரு பக்கெட் நிறைய அழுக்கு துணிகள். இதெல்லாம் காஸ்ட்லி ட்ரெஸ், பிரஷ் போடாம கையிலேயே துவைக்கணும். அவன் ஒரு ஒரு வேலையாக சொல்லிக்கொண்டே போக, என்னால இதுக்கு மேல எந்த வேலையும் செய்ய முடியாது கோபமாக கத்தினாள் ரம்யா. நான் சொன்ன வேலையெல்லாம் நீ செஞ்சே ஆகணும். பரணி அவளை அதிகாரம் செய்ய முடியாது முடியாது என்று கத்திக்கொண்டே தூக்கத்திலிருந்து கண் விழித்தாள் ரம்யா.
ச்சே, இது கனவா? நல்ல வேலை. அம்மாடியோ, எவ்வளவு வேலை! பாத்திரம், துணி எல்லாம் கனவா? நிம்மதி பெருமூச்சு விட்டாள். இந்த ரெண்டு நாளா கிளாஸ் டெஸ்ட்டு, ப்ராஜெக்டு வர முடியாதுன்னு சொல்லியாச்சு. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக போயாகணும். சம்பளம் இல்லாத வேலைக்காரி கிடைச்சிட்டான்னு கனவுல வந்த மாதிரி நிறைய வேலை கொடுப்பானோ? நடு இரவில் எழுந்து உட்கார்ந்து யோசித்து கொண்டிருந்தாள் ரம்யா. வேற வழி இல்லை, பல்ல கடிச்சிட்டு அவன் சொன்ன மாதிரி பத்து நாள் வேலை செஞ்சுதான் ஆகணும். ரம்யா, எவ்வளவோ செஞ்சுட்ட, இதை செய்ய மாட்டியா? அவளுக்கு அவளே மோட்டிவேஷன் கொடுத்து கொண்டு மீண்டும் போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கிவிட்டாள். அன்று காலை ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறது, மாலை வீடு வர நேரமாகும் என்று பாட்டியிடமும் மதுவிடமும் சொல்லிச் சென்றாள் ரம்யா. அன்று மாலை பரணி ரம்யாவிற்காக கல்லூரி வாசலில் காத்திருந்தான். அடர் நீல நிற சட்டை, வெளிர் நீல நிற பேண்ட் அணிந்து கண்களில் இருந்த கூலர்ஸை நெற்றிக்கு ஏற்றி விட்டிருந்தான். வாயில் சூயிங்கம் மென்றபடியே அவன் பைக்கில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தான். அவன் கண்கள் கல்லூரி முடிந்து வெளியில் வரும் மாணவர்களில் ரம்யா வருகிறாளா என்று ஆர்வமாக தேடிக்கொண்டிருக்க, அவனை கடந்து சென்ற அத்தனை இளம் பெண்களின் பார்வையோ அவன் மேல்தான் பதிந்து சென்றது. அந்த சிவப்பு நிற சுடிதாரில் காற்றில் கலைந்த கூந்தலை ஒதுக்கிவிட்டபடியே ரம்யா பிரியாவுடன் பேசிக்கொண்டே நடந்து வந்து கொண்டிருப்பதை பார்த்ததும் தன்னை மறந்து விட்டான் பரணி. இவ நிஜமாவே இவ்வளவு அழகா இருக்காளா, இல்ல என் கண்ணுக்கு அப்படி தெரியறாளா? அவன் மனதில் அவள் அழகை பற்றி ஒரு ஆராய்ச்சியே நடந்து கொண்டிருக்க, அவள் ஒரு ஒரு அடி அவனை நோக்கி நகர்கையில் அவன் இதயத்தில் மொட்டுவிட்ட காதல் பூக்கள் மொத்தமாய் ஒரு சேர மலர்ந்தது. வாடி என் ஜில்லு, பைத்திய மாதிரி புலம்ப விட்டுட்டியடி. என்னோட ஆசைக்கு இப்பவே உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டணும் போலதான் தோணுது. ஆனா உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே. அவளை ஆழமாக பார்த்து கொண்டே பைக்கிலிருந்து எழுந்து நின்றான் பரணி.